அடுத்தது மூணாம் கட்டையிலையும் 3 வாடி பத்த வச்சிருக்கு. இதை விட அந்த இதுக்கு வர ரோட்ல அந்த சைட்ல 3 வாடி பத்த வச்சிருக்காங்க. எனக்கு களத்தெல்லாம் பிடிச்சிட்டு நவிச்சு ஒரு ஆள் தூக்குனவங்க இப்படி தூக்கணும்.
மருமன்
நீ யார் இதை வந்து கேட்கறதுக்கு? இது வந்து எங்களோட புறசேரியா வந்து இங்க ஒருத்தர் மிரிக்க இயலாது. எம்பி வந்தாலும் நாங்க சுடுவோம் தான், டிஎஸ் வந்தாலும் நாங்க சுடுவோம் தான், இல்லாட்டி நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம் தான். எவருக்குமே எங்களுக்கு பயம் இல்லை. உடனே இதை விட்டு நீங்க கொழும்பி போகணும் என்று சொல்லி எங்களுக்கு பெரிய பயமா இருக்குது. பாடியெல்லாம் பத்த வச்சு அந்த அதுக்கு உடுப்பெல்லாம் வந்து அதை போட்டு போட்டு பத்த வைக்கிறாங்க. வந்து அம்மா வந்து பிரச்சனை சொல்லுங்க, வந்து வாங்க ஐயாட்ட சொல்லுங்க, ஐயாட்ட பிரச்சனையா வாங்க இங்க வாங்க வந்து பிரச்சனை சொல்லுங்க.
வாங்க, உங்களுக்கு நடந்த பிரச்சனை சொல்லுங்க. வந்தா உங்களுக்கு சின்ன தமிழங்க அப்பா உங்களுக்கு ஏழு.
அந்த வாடி வத்த வச்ச இடத்த கொண்டு போய் வாடி வத்த வச்ச இடத்த கொண்டு போய் இப்படி கழுத்துல பிடிச்சி நவிச்சு அவங்க துவக்காத முடிச்சு
அங்கே திரும்பி, அங்கே திரும்பி, அங்கே திரும்பி சொல்லுங்க.
அவருக்கு சொல்லு.
நாங்கள் வந்து கத்தினா போய் தாயத்தின் பிள்ளைக்கு போட்டு அடிக்கிறானுங்களப்பா நாங்கள் வந்து கத்தி தீவித்து அதுக்கு பிறகு பிள்ளைய விட்டு வருவார்.
எவ்வளவு காலமாக நீங்க இங்க இருக்கிறீங்க?
நாங்கள் 26 வருஷம்
26 வருஷமா இருக்கிறேன் இவங்க.
யுத்தத்துக்கு முதல் இருந்து யுத்தத்துக்கு விட்டு போட்டு போய் திருப்பி வந்து யுத்தத்துக்கு பிறகு விவசாயிக்கு பயிர் செய்து நாங்கள் டெய்லியாக இருந்து வரோம்.
யுத்தத்துக்கு முதல் இவங்களை போராக்கள் இருந்தது ஐயா. அதுக்கு பிறகு எங்களோட அம்மா மாதிரி தான் இவங்க இருந்து சேர்த்து வந்த யுத்த காலங்கள் அப்படி வந்த காலத்துல நாங்க விட்டு போட்டு போய் இடம்பெயர்ந்து மட்டக்களப்பு அங்கே இங்கே கிடந்த நாங்கள் கிடந்து அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம் திரு தலையில பிடிச்சிட்டு நிலத்துல.
நாங்கள் விட்டு போட்டு ஓடினா முகாமில் கிடந்தா பிடிச்சிட்டு
அதுக்கு பிறகு துப்புரவு செய்து நாங்க இப்ப பயிர் செய்து இருக்கிறோம்.
எல்லாம் செய்து இருக்கிறோம்.
டிஓபியிலையும் காய்ச்சி நிற்கிறோம். இதை பத்தி இந்த எங்களோட தலைவர், இந்த அமைப்பு தலைவர் இந்த அமைப்பு 45 குடும்பத்துக்கு
ஜிஎஸ் ஆபீஸரா?
டிஎஸ் ஆஃபீஸில் நாங்கள் வந்து இந்த லெட்டர் கொடுத்துருக்கோம்.
முன்ன போங்க, கேமரா போங்க.
லெட்டர் கொடுத்துருந்தா அவங்க சொன்னாங்க, நாங்கள் இதை ஏடிஎஸ்கிட்ட கொடுத்தாங்க. அவங்க என்ன, நாங்கள் இதை பார்க்குறோம், நீங்கள் வந்து பயிரை செய்யுங்க.
45 குடும்பத்துக்கோ எத்தனை
46 குடும்பம்
46 குடும்பத்துக்கு இவரை நாங்கள் தலைவராக நியமிச்சு நாங்களை நியமிச்சு இவரை கடமை செய்து கொண்டிருக்கிறாரு, வடிவா செய்கிறாரு. ஆனா இந்த புரட்சி தொல்லையால் அவராலேயும் முடியல, எங்களாலேயும் முடியல.
ஒன்றும் செய்யலாம இருக்கு.
சரி, இப்ப இதுக்கு முதல் தரம் வந்தவங்களா?
முதல் தரம் வந்து எங்களை எழுதுன சார், எழுதி நாங்கள் காசு கட்டிருக்கோம். காசு கட்டி கோர்ட்டில் காசு கட்டி அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் செய்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கு பிறகு ஒரு தரம் இந்த எங்களாக்கள் ஊருக்கு போகல இடையில சொல்லியிருந்தாங்க, காணியை விட்டு எழும்புங்கண்டு. அப்போ காணியை விட்டு எழும்புங்க, இல்லை டிஎஸ்சிட்ட போய் கதைச்சி எங்களுக்கு முடிவெடுங்க. நாங்கள் டிஎஸ்சிட்ட போய் கதைச்சோம். கதைச்சி அப்போ நான் லெட்டர் ஒன்று லெட்டரை கொடுத்தோம்.
இங்க பாருங்க சார், சிவா
லெட்டரை கொடுத்ததுக்கு பிறகு ஜிஎஸ்ஐ கூட்டி கொண்டு கதைச்சோம்.
முதல் கட்டம் வந்து இந்த காசு எங்களிடம் அறவிடப்பட்டது.
அதை போட்டு
ஜிஎஸ்ஓடையும் கதைச்சோம். முதல் இதுக்கு முதல் இருந்த ஜிஎஸ்ஓடையும் அவரும் புரசு கால் பண்ணி கதைச்சாரு.
போலீஸில் காட்டு காட்டு. ஓகே ஆக்குறேன்.
அப்போ அதோட ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒரு ஆள் காட்டி
இப்போ திரும்ப வந்து இப்போ
அடுத்து
எடுத்து வாங்க, எல்லாம் எடுத்து வாங்க.
வெளியாங்க.
வேணாம்னு சொல்றாங்க. எங்களுக்கு இதை விட்டா வேற காணியே இல்லை. இதெல்லாம் நாங்க பயிர் செய்து தொழிலும் இல்லை. இதை அங்க இருக்கிற நாங்க 4 ஏக்கர் பூமி அப்படியா இருக்கு. நாங்க பிள்ளைகளை
இருக்கிற நிலம் மட்டும்தான் எங்களுக்கு
எனக்கு ஒரே ஒரு யுத்தத்தால் ஒரு வீடு கிடைக்காது.
அதை வச்சு தான் நாங்க சீவிக்கணும். வேற விட்டுட்டு போனா சும்மா அங்க இங்க எங்க நாங்க கூலி வேலைக்கு அங்க ஆம்பளை போகணும். இரண்டாங்களை நிலந்தர தொழிலை நாங்க மலையை வந்துதான் செய்து நாங்க பயிர் செய்து ரெண்டு போகும் செய்து எங்களை கஷ்டம் ஒரு மாதிரி நீங்க அவனு வேண அடிமை மாதிரி நாங்க அவனுக்கு வேணும் வேலை செய்யாம எங்களை பூமியிலேயே கஷ்டப்பட்டு நாங்களே சாப்பிட்டு பிள்ளைகளையும் படிச்சுட்டு கொண்டு அதில் இருப்போம். அதை விட்டா பாச்சனை ஸ்கூல்ல
உங்களோட பிள்ளைகள் எங்க சரி, இப்ப பிள்ளைகள் பிறந்தோடனே பதிவு வைக்கிற நீங்க இந்த அட்ரஸை கொடுத்து பதிவு வைக்க நீங்க அங்கேயும் காணி இருக்கா?
வீடு மட்டும்
நிலந்திர காணி என்று ஒரு அரை ஏக்கர் அளவு இருக்கு. அவ்வளவுதான்
காணி வேட்டு நில காணி எங்களுக்கு
பயிர் செய்ய காணி இது மட்டும் தான் இருக்கு. குடியிருப்புண்டாலும் இதுதான். அது புள்ளிகளுக்கே கொடுக்குறதுக்கு அதுகளை கொடுத்தாலும்
எங்கட அம்மா அப்பா வளர்த்த இந்த வளர்த்த பூமி யுத்தத்துக்காக நாங்க ஓடுனாங்க விட்டு இப்படி எத்தனை தரம் கல்லீர போர் ஒரு தரம், வேளாங்கண்ட பிள்ளைய கோவில் ஒரு தரம், மூன்றாவது தரம் இது. எங்களுக்கும் ஆத்திரம் வரும்.
சரி, ஆத்திரம் தான், அதுக்கு தான் வந்துச்சாங்க. நம்ம ஆத்திரத்துக்கு அவங்க நம்மளுக்காக தான் வந்துச்சாங்க.
அதான் எங்களுக்கு அவங்களோட உதவி வேணும்.
அதுக்கு தான் வந்துச்சாங்க.
ஓ,
நம்ம மௌனம், நம்ம மெல்ல காய்ச்சி மௌனமா தான் இருக்கணும்.
மௌனமா இருந்தோம்னா இப்பயும் மௌனம் தான். இப்படிதான் மாடியம் எரிப்பாங்க, கூட புள்ள குட்டியம் போட்டு எரிப்பாங்க. நீங்க வச்சது குளறுவியல்.
அதுக்காக தான் வந்துச்சாங்க.
ஓ,
சத்தம் போடக்கூடாது. சத்தம் போடாம
புள்ள குட்டி எரிக்க கல்லீரப்புற ஒரு புள்ளையும் போட்டு எரிச்சவங்க.
நடவடிக்கை நாம் மேற்கொள்வோம்.
வெறும் வெட்ட பூமியா தான் இருக்கு.
இதை வந்து கதைச்சு பிரதேச செயலகத்திலாக அரசாங்க காணியை எடுக்கிற மாதிரியான நடவடிக்கை முறையா நாம எடுத்துக்கொள்ளணும். வந்து இப்ப என்னடா முறையா எடுத்தா தான் நம்மளுக்கு காலங்காலமாக இருக்கும். அதுக்குரிய இதுகளை செய்யலாம் வந்து. மற்றது இதுக்குரிய இப்படிய நடவடிக்கை இப்படி நடந்து கொண்டதுக்காக நடவடிக்கை எடுக்க சொல்லி நாம கேட்போம் வந்து.
உடைமையெல்லாம் போட்டு அவங்க பத்த வைக்கிறாங்க. ஏதேனும் பிரச்சனைனா அவங்க சட்டம் ரீதியா எடுக்கலாம். ஏன்னா அவங்க பத்த வைக்கணும். எங்களோட அந்த பாடியெல்லாம் வீடெல்லாம் போட்டு பத்த வைக்கிறாங்க, உடுப்பெல்லாம் பத்த வைக்கிறாங்க. அடுத்து நாங்க வந்து கேட்டா வந்து இப்ப நாங்க இன்றைக்கு வந்து கேட்டெடுத்து ஏன் சார் இப்படி செய்றீங்க, ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா, இப்ப நான் கேட்ட வந்து ஏன் சார் நீங்க வாடியை பத்த வச்சீங்கன்னு சொன்னா நான் கேட்டேன். அப்ப அதுக்கு கேட்டதுக்கு எனக்கு இந்த கழுத்துல பிடிச்சி இப்படி தூக்கி இப்படி செஞ்சு இழுத்து கொண்டு
பேரு
மான்ச கூட்டுனாங்க. மான்ச கூட்டி
பேரு தெரியாது.
தெரியாது என்ன?
மாஞ்ச பூட்டி சொன்னாங்க வந்து இனி இதை பப்ளிக் ஆகணும், பப்ளிக் ஆகினா என்னை அரெஸ்ட் பண்ணுவாங்களாம் சொன்னாங்க. அவங்கள்ட்ட எஸ்டேப்புக்கும் பயம் இல்லையா, அரசா ஒருத்தருக்குமே பயம் இல்லையா, எம்பிமாருக்கு பயம் இல்லையா?
பயம் இல்லைன்னா ஏன் பப்ளிக் ஆக வேணாம்னு சொல்லுவாங்க?
பப்ளிக் ஆகணும், பப்ளிக் ஆகினா நீ அரெஸ்ட் பண்ணுவாங்களா திருப்பி வந்தாங்க சொல்லி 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 போட்டு போறாங்க.
ரெக்கார்டிங் இருக்கா?
அந்த சார் நான் வீடியோ எடுத்தேன்.
போலாம்.
நாங்க வந்து இது எங்கட விருப்பத்துக்கு நாங்க செஞ்ச காணி இல்லை. இது எங்கட அம்மா அப்பாட அம்மா அப்பா செஞ்ச காணி இது. அவங்கட பாட்டம் கொண்டு செய்ய மாதிரி அவங்க செஞ்ச பூமியை தான் நாங்க செய்யறோம். செய்யறோம் சொன்னா நாங்க செஞ்சு கொண்டு இருக்கக்குள்ள யுத்தம் ஒழிம்பிச்சு. ஆனா ஆண்டு தேதி எனக்கு தெரியாது சார். யுத்தம் ஒழிம்பிச்சு. யுத்தத்துல எங்களை உயிரை தப்பணும் நாங்க ஓடணும். ஓடி போய் முகாமையில கிடந்து எங்களை முகாமையாக்கி முகாமையில கிடந்து நாங்க வந்தோம். வந்து ஊர்ல இருந்து இருந்து பார்த்தோம். எங்களுக்கு ஊர்ல எங்களுக்கு எந்த ஒரு பலம் இல்லை. அப்ப அதனால எங்க அம்மா அப்பா செஞ்ச காணிகள் இருக்கு. அப்ப அதை வந்து செய்வோம் சொல்லி நாம் வந்தோம்.
இப்படி பூந்து
நாங்க மக்கள் எல்லாரும் வந்தோம். எங்கட அம்மா அப்பா
அவங்க எழுதுற மண்ணு தான் அவங்களுக்கு.
ஓ ஒரு
சொல்லி வந்தோம். நாங்க வந்து அதே மாதிரி செஞ்சுட்டு இருக்கக்குள்ள இதே மாதிரி இவங்க வந்து பாடிய வந்து
தமிழாங்க
கல்வீடு இல்ல.
நெல் காயப்பட்ட நாங்க அந்த நெல் எல்லாத்தையும் இழுத்து எறிஞ்சு விட்டான், கொட்டி போட்டு பற்ற வைக்க வேண்டிய பண்ணையும். அப்ப நாங்க என்ன எப்படி ஏண்டேன்னா காலைல விழுந்து கும்பிட்டு தான் அதான் பற்ற வைக்கணும் சார், இதால நாங்க பிழைக்கிறோம் சொல்லித்தான் நாங்க இது பண்ணவன். அது ஆனை இழுத்து இழுத்து எறிஞ்சதை விட இங்கே நம்ம வீட்டுல இருந்த சாதனம் இழுத்து இழுத்து எறிஞ்சு வேணா தான் நான் புறக்கி தான் எடுத்து எடுத்து வீட்டுக்குள்ள சாதனம் போட்டேன். எழுதி போட்டு எழுதிட்டு போறான். இந்த நாளைக்கு அங்க வாங்க எழுதி போட்டு.